ம் கேமரா ஆன் பண்ணிட்டேன். போதும், அப்படியே வெட்டு லைட்டா.
கல்லு கல்லு
ஓகேவா? கல் இருக்கா? சரி அம்மா எடுத்துக்கிறவா. ஆ வாங்க. இப்போ எதுக்கு நம்ம இது வெட்டுறோம்?
அது வெயிட்டப்படுது.
விதை போடுறக்கா?
ஆ
ஆ சரி வா.
எப்படிக்கு அம்மா என்ன பண்ணுமா?
ம்
என்ன பட?
இப்போ வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு
மாமா பஸ் என்ன பட?
அதான் இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
ம்
பண்ணிட்டு இருக்கிற விதையை போட்டு விட்டுறலாம்.
ம்
அதுக்கு தான் இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கொத்தி விட்ருக்கேன். இது நடுவால் ஏதோ செடி வந்திருக்கு, இங்கே காட்டு, ஏதோ செடி வந்திருக்கு, அதை விட்டுறலாம். அங்கே காட்டு பாப்பா. அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு தக்காளி விதை போட்டுட்டு இருந்தேன், அது நல்லாவே வந்துருச்சு. கிட்ட காட்டு, தெரியுதா?
ம் ராத்திரி
நான் தெரியுதா? ம் அது வந்து வந்திருக்கு. இப்போ அதை விட்டுட்டு விதையெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். வாங்க பார்க்கலாம். ம் கட் பண்ணு.
எப்படா
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் வந்து நேற்றெல்லாம் இதை சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இதோ தென்னை மரத்துக்கடியை நேற்றே வந்து விதை போட்டிருப்போம். அப்புறம் அத்தை வந்து என்ன சொன்னாங்கன்னா, மதியானத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா போடாதீங்க, அது வந்து லேட்டாக ரொம்ப காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தண்ணி ஊற்றி விட்டுரு ஃபுல்லாக ஊறட்டும், மறுபடி காலையில் நேரம் போட்டு விட்ருங்கன்னாங்க. நாங்கள் அதனால் மதியானம் மேலே தண்ணி ஊற்றி விட்டோம். இப்போ மறுபடியும் வந்து காலையில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்ருக்கேன். விதையெல்லாம் போட்டு விடலான்னு சொல்லிட்டு காலையிலே. அதான் நானும் பாப்பாவும் ரெடியாக நிற்கிறோம். ஏன் பாப்பா? ம் ஆ ட்ரெஸ்ஸு வேறு எடுக்க போகிறேங்க.
அத்தாசத்துக்கு போடுங்க.
ம் தண்ணி ஊற்றி விட்ருக்கேன் ஃபுல்லாக.
அம்மா
விதையெல்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வருமா என்னன்னு தெரியல, ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினது.
நாய்க்கு அட்டுங்க நாய்.
எதுக்கு நாய் வேறு குலைக்குதாங்க. நம்ம சவுண்டோட குலைக்கிற சவுண்டு தான் பயங்கரமாக கேட்குது. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துருவோம். வரது வரட்டும், வராததை மீதி நம்ம மாதிரி என்ன காய்கறி நமக்கு வேணுமோ அதை வாங்கி சொசைட்டிலேருந்து வாங்கி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது போடலாமா பாப்பா?
ம் நான் போறேன்.
ஓகேவா? ரெடியா? ம் நீ போடுறியா?
ஆ ஆ மாமா
ரெடியா? ம் ம் பாப்பா இங்கே போடு.
இங்க.
ம் இதோ இங்கே வெட்டி விட்ருக்கேன் பாரு, இங்கே கொட்டி விடு விதைய. ம் ஃபஸ்ட்டு என் பாப்பா தான் வந்து போட போகுது. ஆ போடுறமானு. ம் ம் அடுத்து ஆ இங்கே போட்டு விடுமா. நல்லா வந்துருமா பாப்பா? செடி வந்துருமா?
ஆ சரி வரணும்.
ஆ சரி.
இன்னும் போலாமா?
ஆ இன்னும் போடலாம். ம் போடுங்க.
ஆ
பா, உன் கைராசி நல்லா வந்துருமா?
ஆ ஒன்று
வந்துருமா? ம்
கொஞ்சம் பாருங்கம்மா.
ஆ கொத்தி விட்டு தான் போடணும். ஆ போடு.
ம்
ம் போட்டியா? போட்டியா? இரு இரு, இங்கே இங்கே. ம் போடு. ம் இது வந்து நாட்டு அவரைக்காய் விதை, இதையும் ஒன்று போட்டுவிட்டுலாம். போட்டியா?
நான் போட்டேன்.
என்ன விதை?
அது தப்பு.
ஆ வாட்டர் மிலான், அப்புறம் அது என்ன குக்கும்பர், இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து வருமா என்னன்னு தெரில, எதுக்கும் போட்டு பார்ப்போம். பாப்பா தான் தர்பூசணி தர்பூசணி கேட்டே இருந்தது. ஏன் பாப்பா? ம் செடி வந்துருமா?
ஆ ஒன்று.
இங்கே பாரு, நிஜமா வந்துடும்.
ஆ தான் வரும்.
ம் ஆ
நாட்டு நாட்டு
ம் அங்கே போடு. அங்கே ஏ இதுக்குள்ளே இறங்கக்கூடாது, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
எம்மா இது இது
கொண்டா எல்லாம். இது வந்து குக்கும்பர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதையுமே போட்டு முடிச்சாச்சு. ஏன் பாப்பா? ம் எல்லாமே வந்து போட்டு முடிச்சிட்டோம். ஒரு ஏழு எட்டு வகையான காய்கறி இருக்கும். அந்த காய்கறி பேர் கூட என்னன்னு தெரியல, ஆனால் போட்டு விட்டுருக்கேன். பார்ப்போம் வருதான்னு.
அம்மா அம்மா
ம் ஆ இந்தா சிசர் எடுத்துக்கோ. எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டா போதும். ஏன்னா விதை வர வரைக்கும் ஊற்றுனோம்னா எல்லாமே க கலந்துரும். அதனால் ஈரமாக இருக்குது, நல்லா தெளிச்சு விட்டால் மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து சாட்டிட்டாங்க. நம்ம கோயில் பொங்கல் வரப்போகுது, கெடா வெட்டு வரப்போகுது. அதுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கோம் இன்றைக்கி. ஒருவேளை ட்ரெஸ்லாம் எடுக்க வெளியில் போகிற மாதிரி இருந்தால் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுற பாருங்கள். இந்த விதை போடுறது செ இந்த மாதிரி காட்டு வேலை விஷயம்லாம் வந்து எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள்லாம் திருப்பூரில் இருந்தோமா, அங்கெல்லாம் வந்து பனியன் கம்பெனி தான் அதிகம், அந்த மாதிரி வேலை தான் தெரியும். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி இடத்துல வந்து நான் இருக்கேன். செடி வளர வைக்கிறது இதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எல்லாருமே சொன்னாங்க, அதான் இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதுதான் என்னென்னு பார்ப்போம். ஓகேவா பாப்பா? பாய் சொல்லு.
பாய்.
பாப்பா தான் போட்டிருக்கா விதையெல்லாம். பா பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.